ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to TN Info news channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதுசாக வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான விண்ணப்பம் ஜூலை 15 முதல் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஜூலை 15ஆம் தேதி விண்ணப்பிக்க முதலமைச்சரே வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்கார். அவர் என்ன வந்து சொல்லியிருக்கார், யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது சம்மந்தமாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து 3 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து ஏற்கனவே ரெகுலராக வந்து வாங்கின்னு வரவங்களும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15க்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கணும், அப்போ தான் வந்து எங்கே எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயிலான தகவலையும் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத கண்டினியூ வந்து வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக வந்து நம்ம வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணி பணம் வந்து வாங்கின்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து தெரியும். இந்த விண்ணப்ப படிவம்லேயே வந்து எடுத்து வர வேண்டிய ஆவணம் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்ன வந்து ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. குறிப்பாக வந்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம், இது ஃபுல்லாக வந்து கம்பல்சரியாக வந்து தேவை. முக்கியமாக வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க்கில் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டு லிங்க்கில் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துங்க. இதை ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை 15 முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாரே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படின்னே வந்து சொல்லலாம். மக்களுடன் குறைகளை போக்கும் முகாமில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மக்களுடன் முதல்வர் முகாமில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் முதல் 15ஆம் தேதி முதல் உங்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டத்தின் மூலம் முகாம் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் இந்த முகாமில் வந்து அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 10,000 முகாம்களை வந்து நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜூலை மாதத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தன்னார்வர்கள் அவங்களாம் வந்து வீட்டுக்கே வந்து விண்ணப்பிக்க தேவையான உதவிகளை வந்து வழங்குவார் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் முகாம் வந்து நீங்கள் எங்கெங்கே நடக்கணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட சுமார் 1,25,00,000 பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து தொடர்ந்து வந்து பயனடைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த மாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி கரெக்டாக அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு ரூபாய் 1000 வந்து கிரெடிட் ஆயிருந்தது. மேலும் வந்து 10 முதல் 15 லட்சம் பயனாளிகள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அரசு வந்து சேர்க்க வந்து திட்டமிடப்பட்டுள்ளது.
இதன் மூலம் பயனாளிகளின் எண்ணிக்கை சுமார் 1.45 கோடியாக வந்து உயரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக வந்து இந்த 10லேருந்து 15 லட்சத்தில் நீங்களும் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து அதை சொல்லிக்கிறேன். கொடுத்துக்கிற க்ரைட்டீரியா எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜூலையில் முதல் வாரத்துலேருந்து இதுக்கான முகாமுக்கான தொடக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். உங்கள் ஊரில் ஏற்கனவே வந்து அப்ளை பண்ண தன்னார்வலர்கள்லாம் யார் யாருன்னு நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அவங்ககிட்ட வந்து கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து தெரியணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு அப்டேட்டும் இனிமேட்டுக்கு புதிய அப்டேட்டாக வந்து போடுவோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கான நிதி ஒதுக்கீடு பெற்றவுடன் வந்து முகாம்கள் வந்து நடைபெறும், விண்ணப்ப படிவம் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து வந்தக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். அதனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவங்க என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேதர் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து டீட்டெயிலாக வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஜூலை 15 முதல் புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக வீடியோ போடலாமா அப்படின்றதையும் வந்து வீடியோவில் வந்து சொல்லுங்கள், கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் போட வந்து ட்ரை பண்ணுறோம். மேலும் இனிமேட்டுக்கு வந்து ஒரு ஒரு நாளும் புதிய புதிய வீடியோ வந்து வரும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.